வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சார் குக்கிங் சேனல். நான் உங்கள் இம்ரான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் கண்டினியூ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட மூணு வருஷம் கடந்துட்டோம் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் நமக்கு வியூஸ் தேவை, சப்ஸ்கிரைபர்ஸும் தேவை. சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்மோஸ்ட் ஆயிரம் தாண்டிட்டோம். நமக்கு வியூவர்ஸும் வாட்ச் ஹவர்ஸும் வேணும். அப்போ தான் நம்ம மானிட்டேஷன் ஆக முடியும். ஸோ இன்றைக்கி பிரியாணி மாதிரி ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். இது ஒரு டைப் ஆஃப் பிரியாணி. ஸோ இது சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அது சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம ஸ்டைலில் செய்ய ஆரம்பிக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போது நூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாக வச்சு நம்ம அரை கிலோ செய்ய போகிறோம். அரை கிலோவுக்கு தேவையானது தான் இதெல்லாம். ஒரு பிஞ்சு சோம்பு, ஒரு பிஞ்சு சீரகம், அஞ்சு ஆறு ஏலக்காய், ஒரு அஞ்சு ஆறு லவங்கம், ஒரு பெரிய ஏலக்காய் கருப்பு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு மூணு பீஸ் பட்டை, ரெண்டு ஸ்டார் அப்படி சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. ஸோ பிரியாணி மாதிரி இது வேறு பிரியாணி. நம்ம பிரியாணியில் கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் சேர்ப்போம். இதில் அதெல்லாம் சேர்க்க மாட்டோம். இந்த பிரியாணி வேறு மாதிரி இருக்கும். நல்லா மசாலாலாம் போட்டு வேறு மாதிரி பிரியாணி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது கூடவே ஒரு பத்து பச்சை மிளகா, முந்நூறு கிராம் வெங்காயம். இந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நீங்கள் கேட்பீங்க, என்னடா அரை கிலோவுக்கு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கான் அப்படின்னு. இந்த டிஷ் வந்து நல்லா ஸ்பைசியான டிஷ்ஷு, நல்லா காரமான டிஷ்ஷு. அதுக்காக பத்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கும் நல்லா இந்த டிஷ்ஷு அத்தன்டிக்காக வேணும்னா இதே மாதிரி போட்டு சமைச்சு பாருங்கள், வேறு லெவல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு டிஷ்ஷை மறந்துடுவீங்க, இந்த டிஷ்ஷை ஃபாலோ பண்ணுவீங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும், வாசனை. அப்போ நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்க்காமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரே ஒரு தக்காளி, அரை கிலோ ரைஸுக்கு ஒரே ஒரு தக்காளி ரைஸ் பண்ணிருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நூறு எம்எல் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம மசாலா ஐட்டம்ஸ் மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா. ஒரே ஒரு மசாலா ஸ்பெஷலாக இது நானாக ரெடி பண்ண மசாலா இந்த டிஷ்ஷுக்குன்னு. இந்த டிஷ்ஷுக்கு இந்த மசாலா உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவரு இந்த டிஷ்ஷு கொடுக்கக்கூடியது தான் அந்த மசாலா. நானாக ப்ரிப்பேர் பண்ணுறது. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்துடலாம். கொடுத்து ஒரு நிமிஷம் குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மசாலாவிலே கொதிக்க விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. இஞ்சி பூண்டு தயிர் எல்லாம் அந்த அரைச்சதை கழுவி போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை பொறுமையாக ஒரு மிக்சிங்கை கொடுத்துக்கலாம். நல்லா கொதி வந்தும் ரைஸை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கங்க. உப்பு வந்து ஹையாக இருக்கணும். ஐயோ உப்பு அதிகமாக இருக்குது அது மாதிரி ஃபீல் ஆகணும். காரம் நாக்கெல்லாம் உரைக்கணும். ஐயோ காரம் இருக்குது அப்படிங்கிறது ஃபீல் ஆகும். அப்போ தான் நம்ம ரைஸ் போட்டு தம் விட்டாக்க கரெக்டாக இருக்கும். இப்போது ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. போட்டு கிண்ட வேணாம், பாஸ்மதி அரிசி உடஞ்சிரும். ஸோ முடிஞ்ச அளவு ரொம்ப கம்மியாக மிக்ஸ் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள். ரைஸை போட்டு ஒரே வாட்டி தான் மிக்ஸ் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் மிக்ஸே பண்ணலை. நல்லா இப்போ பபுள்ஸ் வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று வச்சுருவோம். தட்டை தூக்கி மூடிடுவோம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
கரெக்டாக இருபது நிமிஷம் ஆச்சு. நல்லா புகையெல்லாம் வெளியே வந்து ஆவியெல்லாம் வெளியே வந்து இப்படி இருக்கு பாருங்கள். பேப்பர் ஈரமாச்சு, தெரியுதுங்களா ஆவி வர்றது? ஸோ இப்போ ஓப்பன் பண்ணுவோம். பார்த்துங்க, நம்ம பிரியாணி டைப் ஆஃப் பிரியாணி. இது ஒரு வேறு மாதிரி பிரியாணி எப்படி இருக்குது பாருங்கள். ரைஸ் அப்படியே பூத்து போயிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுடலாம். அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டாச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த டைப்பில் நீங்கள் சமைச்சிங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். சிக்கனு, இந்த ரைஸு, அதோட ஆரோமா வேறு லெவல். எப்படி இருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். Type of.